சீமானின் வன்னிப் பயணம் என்பது நீண்ட நாட்களாகவே வாத பிரதிவாதங்களுக்கு உள்ளாகி வந்த ஒன்றாகவே இருந்து வந்த அதேவேளை வென்னியில் சீமானின் சீர்பாடுகள் என்பதும் பல மர்மங்கள் நிறைந்தவையாகவே இருந்து வந்தது இதற்காக சீமான் வன்னிக்கு அழைக்கப்பட்டார் என்கின்ற கேள்விக்கு எல்லாளன் திரைப்படத்தை இயக்குவதற்காக என்று முன்னர் கூறப்பட்டது ஆனால் பல மாதங்கள் நடைபெற்ற எல்லாளன் திரைப்பட உருவாக்கத்தில் அந்த திரைப்பட படப்பிடிப்பை ஆரம்பித்து வைத்த ஒரு நாளை தவிர சீமான் அந்த திரைப்பட பணிகளில் பெரிதாக ஈடுபடவில்லை என்று அறிய முடிகின்றது அப்படியானால் இதற்காக சீமான் விடுதலை புலிகளால் வன்னிக்கு வரவழைக்கப்பட்டார் இந்த கேள்விகளுக்கான பதிலை தேடும் பயணத்தின் ஒரு பகுதியாக விடுதலை புலிகள் அமைப்பின் ஒரு புலனாய்வுத்துறை முக்கியஸ்தரை என்று சந்தித்து பேச இருக்கின்றோம் என்னுடைய இயக்க பேர்துடன் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டின் பிற்பகுதியில் என்ன தமிழ் விடுதலை புரிகளை இணைச்சுக் கொண்டனான் அதன் பின்னர் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினேழு வரைக்கும் எங்களுடைய தாய மன்னில நின்று அன்று தான் அங்கேருந்து இருந்தேன் என்னுடைய தொண்ணூறாம் ஆண்டு தமிழக விடுதலை என்னுடைய புலனாய் அப்பொழுது அது பிரிவு புலனாய் பிரிவாக இருந்த போது திருப்பட்ட மாணவர்கள் புறப்படுத்த நாளிலிருந்து என்னுடைய விடுதலை போராட்டத்தின் தொடர் முழு பயணங்களும் புலனாய் துறை ஊடாகவே இருந்திருந்தது அந்த இறுதி நாள் வரைக்கும் பொதுவாகவே புலனாய்வுத்துறை போராளிகளின் பெயர்கள் ஒவ்வொரு இடத்திற்கும் ஏற்றாற்போன்று மாறிக்கொண்டே இருக்கும் அவர்கள் ஈடுபடுகின்ற ஒவ்வொரு பணிகளுக்கும் அவர்கள் வெவ்வேறு பெயர்களை வைத்துக் கொள்வார்கள் புலனாய்வுத் சுமார் இருபது வருடங்கள் பணியாற்றிய இவரை புலம்பெயர் நாடுகளில் சங்கீதன் என்ற பெயரில் அழைப்பார்கள் ஈழத்தில் இவர் தியாபரன் என்கின்ற பெயரில் செயற்பட்டவர் சங்கீதனிடம் முதலில் ஒரு தெளிவுபடுத்தலை கோரியிருந்தோம் வெளிநாடுகளில் இருந்து வன்னிக்கு வருகை தருகின்ற பிரமுகர்களை குறிப்பாக தலைவரை சந்திக்க வென்று வருகின்ற நபர்களை எப்படியான பேக்ரவுண்ட் செக்கிற்கு புலனாய்வுத் துறையினர் உள்ளாக்குவது வழக்கம் என்று கேள்வி கேட்டிருந்தோம் அதேபோன்று தலைவரை சந்திப்பதானால் புலிகளைப் பொறுத்தவரையில் எப்படியான நடைமுறைகள் இருக்கும் என்றும் கேள்வி எழுப்பியிருந்தோம் குறிப்பாக இது வந்து அவர்கள் அந்த தாயகத்துக்கு என்றதை பொறுத்து அவருடைய பயணத்தின நோக்கம் என்னன்றதை பொறுத்து உதாரணமாக ஒரு பணிக்காக ஒரு ஆள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார் குறிப்பாக எங்களோட புலம்பெயர் தேசத்திலேயோ இல்லாட்டி சிங்கள பகுதியிலேயோ அல்லது வெவ்வேறு நாடுகளிலேயோ வந்து பணிக்காக ஒரு இயக்க பணிக்காக ஒருவர் தெரிவு செய்யப்பட்டதால் நிச்சயமாக அவருடைய பின்னணி முழுமையாக ஆய்வு செய்யப்படும் பணியின் பெருமதியை பொறுத்து பணியின் முக்கியத்துவத்தை பொறுத்து சாதாரணமாக விருந்தினர்களாக எமது பகுதிக்கு வாரவர்கள் நிறைய பேர் வந்திருக்கணும் புலம்பிரதேசத்தில் நிறைய பேர் வந்திருக்கணும் அவள் எல்லோரும் தேசிய தலைவரை இல்லை அவள் வந்து போயிருக்கணும் அவளுக்கு அங்கேற்ற நடைமுறைகள் நிர்வாகங்கள் எங்களோட அரசியல் அரசாங்க கட்டமைப்புகள் சார்ந்து வழங்கப்படுத்தப்பட்டிருக்கு ஆனால் குறிப்பாக தேசிய தலைவரை சந்திப்பதாக இருந்தால் அவர் யார் அவருடைய கடந்த கால விடுதலை போராட்டத்தின் பின்னணி என்ன ஏன் அவரை தேசியத்தலைவர் சந்திக்கணும் என்ற விடயம் இருக்குது ஒரு விருந்தினராக இருந்தது பணியின் நிமித்தம் வந்தால் அந்த பணியின் முக்கியத்துவம் கருதி தேசிய தலைவரில் சந்திக்கப்படும் நிச்சயமாக அது பல்வேறு பணிகளாக இருக்கலாம் கொல்லுணர்களாக இருக்கலாம் பயண ஏற்பாடுகளுக்குரியவர்களாக இருக்கலாம் முதலீட்டுகளுக்குரியவர்களாக இருக்கலாம் அவர்களுடைய பணியின் தேவைகளை பொறுத்து அந்த விஷயங்கள் நடக்கும் குறிப்பாக புலனாய் பொறுத்தவரை இன்னொரு விஷயம் இருக்குது புலனாய் துறைக்காக உள்வாங்கப்படுற முக்கியமான கடும் பணிகளில் நிற்பினம் ஒரு பெரிய உண்மையாகவே அதி உச்ச உயர்த்தியாக பணிகள் எல்லாம் இருப்பினும் ஆனால் எல்லாம் வந்து தேசியத்துறையில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது என்னென்னு சொல்லிப்போம் அந்த சூழல்கள் அப்படி அவளுடைய பயணங்கள் அவர்களுடைய கடை போக்குள் என்றதை பொறுத்து அப்படி இருக்கும் என்ற வகையில் இருக்குமே தவிர மற்றபடி நிச்சயமாக ஒரு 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 பணிக்காகவோ அல்லது ஒரு வேலை திட்டத்துக்காக ஒரு ஒருவர் தெரிவு செய்யப்பட்டால் அவருக்கு அவருடைய பின்னணி அவருடைய வாழ்க்கை முறைகள் அவர்களுக்கான வேறு வேறு தொடர்புகள் தொடர்பான முழு ஆய்வுகளும் புலனாய்வுத்துறை ரீதியாகவும் நடக்கும் ஒரு நிர்வாகம் அவரை கையாளப்போதோ அந்த நிர்வாகத்தின் ஊடாக நடந்து அதில் ஒரு திருப்தி இருந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் தான் அடுத்த கட்டத்தை நகர்த்தப்படும் அவரது அல்லது வந்து தேசிய திட்டர் லெவலில் பொட்டமன் லெவலுக்கே போகாது எங்கள்ட வேலை திட்டக்காரரோட சந்திப்போடைய முடிஞ்சிருக்கும் அவ்வாறு தான் இந்த இவர்கள் ஒரு ஒரு வரையறுக்கப்பட்ட சில படிமுறையின் அடிப்படையில் தான் சந்திப்புகள் மேற்கொள்ளப்படுறது தலைவர் பிரபாகரனை சந்திப்பதற்காக வென்று யாராவது ஒரு விருந்தினர் வேண்டிக்கு வந்தால் அந்த நபர் பற்றிய விவரம் பிரபாகரன் அவர்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்குமா வேறு ஏதாவது ஒரு பணியின் நிமித்தம் வன்னிக்கு வருகை தருகின்ற ஒரு நபர் எதிர்பாராத விதமாக தலைவரை சந்திப்பதற்கு சங்கீதனிடம் எழுப்பினோம் எப்படி இருக்கும் என்று சொல்லி சொன்னா நீங்கள் ஒரு கடற்பலியோ அரசியல் துறையோ அது நிதர்சனமோ இல்லை யாரோ தங்கட துறைசார் பணிகளுக்காக தெரிவு செய்யப்பட்டிருந்தால் தேசிய தலைவரை சந்திக்கிறது வந்து ஒரு நட்புர ரீதியாக அல்லது ஒரு த ஒரு ஒரு தேசிய தலைவரை என்ற வகையில் சந்திப்பு நடைபெறும் அதுகளுக்கு பெரிய அளவில் புனாய் ஆய்வுகள் அறிக்கைகள் தேவைப்படாது அது தலைவரை சந்திக்க போகிறதுக்கான பாதுகாப்பு ஒழுங்குகள் இருக்குது சில நேரம் மூன்று நாளுக்கு முதலே கூட்டிக் கொண்டு போயிருவினோம் அப்போ சில விஷயங்கள் அப்படி இருக்கும் அப்போ எங்களுக்குள்ள சில ஒழுங்குமுறைகள் இருக்குது தலைவரை சந்திக்கிறண்டா என்ன படிமுறை உண்டு அதன் அடிப்படையில் அது நடந்து அந்த சந்திப்புகள் நடக்கும் அவர்கள வேலை திட்டம் சார்ந்தது ஆனால் ஒரு பெரிய பணிகள்னு சொன்னால் அண்ணா அந்த ஃபைலை வந்து புலனாய் துறைக்கு அனுப்புவேன் இப்படி ஒரு பணிக்காக இல்லை ஒரு எதிர்கால வேலை திட்டத்துக்காக நாங்கள் இந்நேர வந்து ஒழுங்குபடுத்த வேண்டியிருக்கின்ற நிச்சயமாக பொட்டமானுக்கு அந்த விவரம் கொடுக்கப்பட்டு புலனாயத்துறைய அறிக்கையும் பெறப்படும் பொதுவாக பிற நாடுகளில் இருந்து வாரவர்கள் அதாவது இயக்க சம்பந்தமாக வாரவர்கள் இப்போ ஊருக்குள்ளே வாரதை போகிறதெல்லாம் பிற விஷயம் அதுக்கான பாச நடைமுறைகள் அது உங்களுக்கு தெரியும் அது சுங்க ஒழுங்குகள் அதுகள் இதுகள்ன்றது குடிவரவு குடியகழ்வுன்றது அது ஒரு சாதாரண படிமுறையில் இருக்குது ஆனால் இயக்கம் சார்ந்து ஒரு வாரர் அதுவும் ஒரு முக்கிய பிரமுகர் வாரர் அதுவும் எங்களோட விடுதலை இயக்கத்தின் அழைப்பின் பேரில் வாரர்னு சொன்னால் நிச்சயமாக அந்த விஷயம் தலைவர்ட்ட அனுமதி புறப்படும் இவ்வாறு இந்த இதுக்காக இன்னும் நாங்கள் அழைக்கிறோம் அது வந்து சாதாரண ஒரு ஆள் போய் சொல்ல போகிறதில்லை நான் ஒரு பொட்டமானோக்கில் ஒரு பணி செய்கிறேன்னு சொன்னால் நான் அம்மான்ட்ட சொல்லுவேன் அம்மான் இப்படி இப்படி விஷயம் இருக்குன்னு அம்மான் திருப்தி அடைந்து தேவை அடைந்து சில நேரம் அம்மான் மாதிரி சந்தித்து அதில் திருப்தியாக இருந்தால் தான் அண்ணனை சந்திப்புக்கு போகும் சந்திப்பு விடயம் சார்ந்தது ஆனால் கண்டிப்பாக எங்களுடைய எங்களுடைய தாயகத்துக்குள்ளே எங்களுடைய நாட்டுக்குள்ள ஒரு உத்தியோகபூர்வமாக இயக்க ரீதியான பயணத்தில் ஒரு ஆள் வார்டா என்ன சொல்லி மற்ற மொழியில் சொல்கிறேன்னு சொன்னால் ஒரு ராஜாங்க பயணமாக இருந்தால் அரச பயணமாக இருந்தால் நிச்சயமாக அந்த அதுக்கான அனுமதிகள் தேசிய தேசியத்தில் ஊடாக புறப்படும் அவருக்கு தெரியாமல் நாங்கள் ஒரு பிரமூர் அங்கே உணர்ந்து வச்சுக்கொண்டு அண்ணன் உங்களை சந்தை கொண்டு கேட்டு அதெல்லாம் வந்து கடும் பிரச்சனையான பிரச்சனைகளாக மாறும் எங்களுக்கு இறுதி நேரத்தில் எல்லாம் அனுமதி இருந்த விஷயம் சொல்லி இல்லை ஒரு சம்பவம் நடந்தது என்று சொல்லி சொன்னால் இப்படி தமிழகத்தின் சார்பில் ரெண்டு பேர் வந்து நிற்கிறோம் முகமாலையில் தாங்கள் உள்ளே வரணும்னு சொல்லி இப்போ அவையில் வந்து இதை வந்து தாங்கள் சில செய்திகள் உணர்ந்துருக்கிற அன்னைக்குன்னு சொல்லி அது ஒரு ஒரு வேறு விதமாக யோசிங்கோ நீங்கள் இப்போ அந்த விஷயம் வந்து அண்ணன் மட்டத்துக்கு போய் அந்த அனுமதி புற புறப்பட்டு வர்றதுக்கு முதலே துரைசா பொறுப்பாளர்களே அது நிராகரிக்கப்படும் அதை நீங்கள் அந்த முறையில் வாங்கும் ரெண்டு வந்து இதில் ரெண்டு உள்ளே வரப்போறமுக இருக்கிற விடயம் இல்லை என்றது அவர்களுக்கு சொல்லப்பட்டவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டவர்கள் இயக்கத்தை சந்திக்க வாரன்னு சொன்னாலே ஒரு பொறுமுறை ஒரு வழிமுறை இருக்குது அவர் வந்து எங்கள் பகுதிக்குள்ளே வேறே நாங்கள் இயக்கத்தை சந்திக்க போகிறோம் நாங்கள் சந்திக்கொண்டு வந்தால் அதே அதிலிருந்து நிராகரிக்கப்படுவேன் அதே மாதிரி ஒரு பெங்களூரில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் செய்து கொண்டிருந்த தம்பி ஒரு ஆள் பாவரசன் அவற்றை பாட்டியின் ஊர் வந்த சுதுமலை அவர் சுதுமலைக்கு வந்துட்டிருந்தோம் ஒப்பந்த காலத்தில் அவருக்கு இயக்கப்பகுதிக்கு வரணும் பார்த்தாலும் இயக்கமெல்லாம் வந்து பார்க்கணும்னு சொல்லி சொல்லி கேட்டு அவர் வந்து நிற்கிறார் நான் ஏன் உள்ள போகிறேன்னா நான் இயக்கத்தை பார்க்கணும் அப்போ அதில் என்ன ஒரு ஆள் வச்சுருக்கேன் இங்கே உள்ளே வந்து இயக்கத்தை பார்க்கணும் இயக்கமாகணும் அன்று அப்போ நான் போராளி ஆகிறேன்னு சொல்லி ஆகி இறுதி கணவரைக்கும் எங்களோட கடுமையாக சண்டை பிடிச்ச தம்பி ஒரு ஆள் நல்ல படித்த பையன் அப்படியெல்லாம் சம்பவங்கள் நடக்கும் எங்களுடைய பிரதேசத்துக்குள்ளே ஒரு ஆள் வார்ன்னு சொன்னால் அது நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி தேசியத்தில் அவர் சந்திக்க வாரன்னு சொன்னால் நிச்சயமாக அதுக்கான ஒரு ஒழுங்குமுறை பொறிமுறை இருந்து தலைவரென்ற ஆங்கிலத்தை தலைவர் நாலேஜுக்கு போகாமல் கடைசுகள் நடைபெறாது வெளிநாடுகளில் இருந்து தலைவரை சந்திப்பதற்காக வென்று இரண்டு தரப்பினர் வென்னிக்கு வருகை தந்ததாக சங்கீதன் குறிப்பிட்டிருந்தார் ஒன்று விருந்தினராக வருகை தருகின்றவர்கள் இரண்டாவது இதாவது முக்கிய வேலை திட்டங்களுக்காக வென்னிக்கு வருகை தருகின்றவர்கள் இந்த இடத்தில் நாங்கள் எழுப்பியிருந்த கேள்வி என்னவென்றால் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் யுத்தம் மும்முரமாக நடைபெற்று கொண்டிருந்த காலகட்டத்தில் சீமான் இதற்காக வன்னிக்கு வரவழிக்கப்பட்டிருந்தார் அவர் என்ன வேலை திட்டம் என்றதற்கு அப்பாற்பட்டு அவர் கணசகமான காலங்களுக்கு முன்னே இனங்காணப்பட்டிருக்கிறார் இயக்கத்தால் அதற்கு அதெல்லாம் எனக்கு தெரிய வேண்டும் நான் சொல்ல வரையில் சீமான் என்ன பொட்டமானவர்களை சந்தித்த போது அவர்கள் சிரித்து கொண்டு சொன்னார் ஒரு விடயம் என்ன பொடியானு உங்களோட ஒருவர் சத்து முறை நிற்கிறான்னு சொல்லி இப்போ அவர் அதிரஞ்சு ஆறு கேட்க அவர்கிட்ட பேரை சொல்லி சொல்ல அப்போ அவர்கிட்ட அனுப்பினால் இவர் சினிமா துறை சார்ந்தது அது சிமா சிறுமா சினிமா துறை சார்ந்தவர்கின்றபடியால் சினிமா துறை சார்பாக க அதுகள் சம்மந்தப்பட்டு படிப்பதற்கு வந்தது ஆனால் அதன் முடிவு என்னென்னு சொல்லிச்சுன்னா அது முழுமையாக சீமானண்ணையை அறியறதுக்காக அம்மான் புலனாய்வுத்துறையுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் அந்த அங்கே செயற்பட்டிருக்கிறேன் அதை ஏன் நான் சொல்ல வரேன்னா அப்போ அவர்கள்ட்ட ஒரு முதல் ஒரு நோக்கம் இருந்திருக்கு சீமானண்ணை ஊடாக ஏதோ ஒரு தேச பணி தேசிய பணி ஒன்று செய்வதற்கான எண்ணம் இருந்ததன் அடிப்படையில் தான் அவர்கள் வந்து அவருடைய எல்லா விடயங்களும் ஆய்வு செய்து நேரடியாகவே அவர்கள் அவருடைய ஆளை குறி குறிப்பிட்ட காலம் நிற்கா நிற்க நிற்பாட்டி விஷயங்களை அந்த வகையில் என்னுடைய அறிவு சரியாக இருக்குமான்னு சொல்லி சொன்னால் அண்ணன் முதலே ஒரு க தீர்மானிக்கப்பட்ட நபர் அது இப்போ அங்கே வாரன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சும்மா ஒரு க ஒரு அதுக்கான இயல்பாக கவர் ஸ்டோரின்னு என்று சொல்லிவிடணும் மரப்பு கதை அந்த மரப்பு கதைக்காக பயன்படுத்தப்பட்ட விடயம்தான் படப்பிடிப்பு அல்லது எள்ளாளன் படப்பிடிப்பு விடையமே தவிர அவருடைய பயணத்தின் நோக்கம் முற்றும் தேசிய தலைவர் அம்மா நாக்கள் சம்பந்தப்பட்டது அவையிலூடாக அவருக்கு ஏதோ ஒரு பணி திட்டமிடப்பட்டிருக்கு அந்த பணி அவர்கிட்ட வழங்கப்பட்டிருக்கு அந்த பணிக்கான ஒரு ஆளுமையாக அவர் அம்மா அண்ணன் வந்து உரையாடல் நூடாக மதிப்பிட்டிருக்கிறார் அதில் நான் திரும்ப நீங்கள் கேட்ட முதல் புள்ளிக்கு வாரன் அண்ணன் தாயகத்துக்கு வாரத்துக்கு முதலே அவர் இனங்காணப்பட்டு இந்த குறிப்பிட்ட பணிக்காகவே அவர் தீர்மானிக்கப்பட்டு தான் தாயகத்துக்கு அழைக்கப்பட்டவர் இந்த இடத்தில் சீமான் வன்னியில் ஆயுத பயிற்சி எடுத்ததாக கூறப்படுகின்ற விடயம் பற்றி சங்கீதரிடம் கேள்வி எழுப்பியிருந்தோம் இதுகள் எதுலேயுமே வந்து நான் நேரடியாக சம்பந்தப்பட்ட இல்லை அம்மானுடைய சம்பந்திப்பு சம்பந்தப்பட்டு அது எனக்கு புட்டவானுடைய சந்திப்பு சம்பந்தப்பட்டு எனக்கு தெரியும் ஆனால் அவர் அங்கே நடந்த சம்பவங்களை இந்த விடயங்களை நான் முழுமையாக அறிஞ்சிருக்கிறேன் அந்த வகையில் இந்த தலைவரோட அவர் குறிப்பிட்ட நாட்கள் அவரோட செலவிட்ட விடயமும் சரி தேசிய தலைவர் அந்த அல்ஃபா கரும்புடியல் பயிற்சி பயிற்சியுமில் வந்து சீமான அன்னைக்கான சூட்டு பயிற்சிகளை ஆயுதங்களை கொடுத்து அதாவது வந்து நாங்கள் சாதாரண சண்டை ஆயுதங்களை கடந்து சிறப்பு ஆயுதங்கள் அது சிலதுகள் இயக்கத்தில் வரையறுக்கப்பட்டு கூடுதலாக இப்போ டைப் நைன்டி செவன் நாங்கள் டி நைன்டி செவன் என்று சொல்லுவோம் ஒரு சைனீஸ் அதே மாதிரி ஏகே ஃபோர் செவன்டி ஃபோர் என்று சொல்லப்படுற ரைபிள்கள் அதெல்லாம் வந்து ஆயுதங்கள் எல்லாம் வந்து இப்போ தளபதிமாருக்கும் தளபதிமாருடைய மெய்ப்பார்கிட்ட கைகளில் இருக்கிற ஆயுதங்கள் அந்த ஆயுதங்கள் உட்பட பல்வேறு ஆயுதங்களை தலைவர் பயிற்சிக்கு கொடுத்து எடுத்ததாக பயிற்சியை அவருக்கு வழங்கினார் அதாவது வந்து ஒரு அடிப்படை பயிற்சின்றது என்றது வேறு எல்லாரும் பயிற்சி என்றால் மூன்று மாத கால பயிற்சி இது நேரடியாகவே சூட்டு பயிற்சிகள் அது வந்து அவர்கிட்ட இருக்க அந்த வந்தவர்கிட்ட இருக்கிற ஆர்வமும் அது அவருடைய கற்றுக்கொள்ளக்கூடிய திற தன்மையும் பொறுத்து அந்த விஷயங்கள் மாறுபடும் அந்த வகையில் தேசிய தலைவர்களுடைய அந்த நேரடி பார்வையில் அது வந்து சிலாக்கள் வந்து அது ஒரு விதமாக யோசிக்கிறனும் அப்படி இல்லை தலைவருக்கு பிடிச்சிருந்தால் தலைவர் எல்லா நிலைகள்லையும் செயற்படுவர் உதாரணமாக காந்தரூபன் அருவி சுவலைக்கு போனால் அவர் அங்கே குழந்தையாக மாறுவார் மாயூரி இல்லம்னு சொல்ல போகிறாங்கிற பெண்களுடைய அந்த மாற்றுவாளருடைய இல்லத்துக்கு போனால் அவர் அதான் மாறுவர் அப்படி ஒரு சண்டைக்களம் சம்மந்தப்பட்ட விடயத்தில் அது அதான் மாறுவர் அப்போ அந்த வகையில் தேசிய தலைவர் இது ஒரு தன்னட்ட தனக்கு நம்பிக்கையான ஒருவருக்கு தான் நின்று நேரடியாக நின்று அந்த விஷயத்தை செய்ததுன்றது நூறு வீதம் உண்மை ஏன்னு சொன்னால் அதோட சம்மந்தப்பட்ட நேரடி போராளிகள்கிட்ட அந்த விடயங்களை அறிவி அறிஞ்சிருக்கிறோம் இதில் எந்த ஒரு முயப்படுத்தலும் இல்லை அந்த தேவைகளும் அந்த போராளிகளுக்கு இல்லை அது அந்த சம்மந்தப்பட்ட போராளிகளுக்கு இல்லை சீமானுக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்ற பயிற்சிகள் சம்பந்தமாக கேட்டோம் அதாவது சீமான் வன்னியில் தங்கியிருந்த காலப்பகுதிமனே இரண்டு அல்லது மூன்று வாரங்கள் என்றுதான் அப்படி இருக்கையில் சீமானுக்கான ஆயுத பயிற்சி இதற்காக வழங்கப்பட்டது யாருடன் சண்டை இடுவதற்காக வழங்கப்பட்டது சார்ந்த இயல்பாக உங்களுக்கு தெரியும் உங்களுடைய உளவியலை அப்படி மேம்பாடு செய்கிறதுக்கான சில வரை அப்படி எங்களாக தான் இருந்தது அதுவும் குறிப்பாக அது அவருடைய எங்கள்ட எங்கள்கிட்ட இப்படி வல்லமைகள் இருக்குது வளங்கள் இருக்குதுன்னு காட்டுற நோக்கம் இல்லை அவருடைய உளவியலை த அவரை அதை மேம்படுத்துகிறதும் அவர் செய்ய போகிற தேசியத்தலைவர் தெரிவு செய்த பணிக்கு அவரை வந்து ஒரு உளவியல் ரீதியாக தயார்படுத்துறதுக்குமான விடயமாக அது அமைமையை தவிர அவர் அந்த பயிற்சியை பெற்று போய் எங்கேயும் சண்டை பிடிக்கிறதுக்கோ இல்லை ஒரு இயக்கம் கட்டாயம் அமைக்கிறதுக்கோ இல்லை ஆயுத போராட்டத்தை செய்கிறதுக்கான இல்லை அதுவும் உளவியல் சார்ந்து அவரை வந்து ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில் அவரை வந்து ஒரு மோரலப் பண்ணுற விடயமாகவும் அதில் ஒரு அவர்கிட்ட அந்த உறுதித்தன்மையையும் தலைவர் இறங்கின்ற நாங்கள் நம்புகிறோம் இந்த இடத்தில் ஒரு முக்கியமான கேள்வியை சங்கீதனிடம் கேட்டோம் வென்னியில் இறுதி யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் சீமான் வென்னிக்கு அழைக்கப்பட்டிருந்தார் மும்முரமாக அங்கு யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் சீமான் வன்னியில் வைத்து உளவியல் ரீதியாக தயார்படுத்தப்பட்டார் அதுவும் தலைவர் பிரபாகரன் அவர்களால் சீமான் நேரடியாக தயார்படுத்தப்பட்டதாக நீங்கள் கூறுகின்றீர்கள் சீமான் தயார்படுத்தப்பட்டதன் பிறபெற்றை அந்த தயார்படுத்தலின் விளைவை தமிழ் இனம் அடைந்து விட்டதால் அப்படி அடைந்து விட்டதாக நீங்கள் நினைக்கின்றீர்களா நிச்சயமாக அந்த அண்ணன் எண்ணம் ஈடர் இருக்கு தான் என்னுடைய கருத்து எப்படி நான் அதை சொல்றேன்னு சொன்னா உதாரணமா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் தலைவரோட சீமான அண்ண அங்க சந்திச்ச விடயங்கள் அந்த நேரம் எங்கள்ட போராட்டத்தின் முடிவு பாதை இப்படி போகும் என்ற அனுமானம் தேசிய தலைவருக்கு இருந்திருக்கலாம் அதுக்கு பிற்பாடாத எவ்வாறு நகர்மன்றம் அறிவிச்சிருக்கலாம் எது எப்படியோ தாய்தமிழ்ங்கிற தமிழக உறவுகளுக்கும் அதே நேரம் புலம்பெயர் தேச உறவுகளுக்கும் வந்து இந்த விடயத்தை கொண்டு போய் சேர்க்கணுமென்று அல்ல அந்த விஷயத்தின் உண்மைத்தன்மையை அடையணும் என்று சொல்லி தலைவர் நினைச்சு அந்த தமிழ் தேசிய ஒன்றை விடயம் தக்க வைக்கப்பட வேணும் இந்த விடுதலை போராட்டத்தின் நோக்கம் உயிர்ப்போடு இருக்கணுமெண்டு தலைவர் யோகிச்சுருந்தால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அது நிறைவேற தான் நான் கருதுகிறேன் சம நேரத்தில் இதுக்குள்ளே வந்து ஒரு தலைவருடைய அந்த தீ அவர் அவர் சீமான தொடர்பாக ஒரு எடுத்த அந்த முடிவு நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளோ நேரம் அவரோட செலவற்றிருக்கிறார் இவ்வளோ நேரத்தை அவர் ஒப்பிட்ட ரீதியில் நீங்கள் அந்த சரியான கேள்வி தானே அதாவது கடந்த காலங்கள் நாங்கள் இப்படி அருகே இல்லை ஒரு வெளிநாட்டு பிரமுகருக்கு இவ்வளோ நேரம் தலைவர் ஒதுக்கிறதோ உள்ள விடயங்கள் சம்மந்தப்பட்டதோ ஒன்று சில நேரம் புலம்பெரு தேசத்திருந்த வந்து செயற்பாட்டலுக்கான பயிற்சி பற்ற நடந்திருக்கு அதில் ஒரு க தலைவர் சேமிச்சிலே சந்திரிக்கலாமே தவிர தலைவர் நேரடியாக உலக விடயங்களும் என்று யதார்த்தமான உண்மை ஆனால் தலைவர் என்ன விடயத்துக்காக சீமானைய தெரிவு செய்து அல்லது சீமானண்ணையை தயார்படுத்தினாரோ அந்த நோக்கம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதான் அது நான் ஜோசிக்கிறன் சமநேரத்தில் ஒன்றே ஒன்று எல்லாரும் புரிஞ்சு கொள்ளணும் சீமான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு போனவர் அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது மே வரைக்கும் என்ன செய்தவர் அந்த நேரம் ஒன்று சொல்லையேன்னு இயக்க முயற்போடு இருக்கிற சில விஷயங்களை அவர் அறுபடியில் சொல்ல முடியாது அதுக்காக அவர் பல் முறை பல்வேறு முயற்சிகளை செய்திருக்கிறார் தமிழக தலைவரை சந்திச்சிருக்கிறார் எல்லாட்டையும் உதவிகள் இருக்கிறார் எல்லா உடையங்களும் செய்திருக்கிறார் நாங்கள் அடுத்த கட்டத்தில் கொண்டு இங்கே ஒரு இடத்துல நாங்கள் முழுமையாக இதை ஒத்துழைப்பை கொடுத்து சுத்தத்தின் போக்க மாற்றணும்னு எல்லாடையும் முயற்சி செய்திருக்கிறார் ஆனால் அவரால் வெளிப்படையாக நான் தலைவரை சந்திச்சு நான் பயிற்சி எடுத்த நான் படம் இருக்குது அது என்ற விஷயங்கள் அப்போ தேவைப்படுது இதெல்லாம் முடிஞ்சு அவர் ஒரு நேரடியாக ஒரு அரசியலுக்குள்ளே வரும்போது தான் இந்த கேள்விகள் இந்த விஷயங்கள் அவர் மீது வைக்கப்படுதே தவிர அதுக்கு முதல் அவர் சொல்ல வேண்டிய தேவையும் இருக்குது இல்லை அவர் அப்படி உறுதிப்படுத்த வேண்டிய சேவையும் இருக்கலைன்னா நான் நம்புகிறேன் மற்றது உண்டே உண்டு ரெண்டு ரெண்டு விஷயங்களை கொண்டு எங்கள் எங்களுடைய விடுதலை அமைப்பு வந்து த இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு அவர் அந்த முழுமையாக அதை சொல்லிக் கொண்டிருந்தாலே அவர் வெறுமன மேடைகளில் உரையாட உரையாற்றியதற்கே அவர் சிறை சிறை சிறையாக்கப்பட்டவர் இதுகள் வெளிப்படையாக அந்த நேரம் வந்திருந்தால் பிண்டை இயக்கம் செயற்பாடில் இல்லை என்ற வழியால் எதிரவாளிகள் நகர்ந்து கொண்டிருக்கே தவிர இயக்கம் உயிர்ப்போடு அங்கே இருந்திருந்தால் சீமான் விதமாக வெளிப்படையாக பேசியிருக்க முடியுமான்றதும் நாங்கள் பேசி அவரை ஆபத்தில் விட்டிருப்போம் என்றதும் சீமானின் வன்னி பயணம் பற்றிய இன்னும் சில முக்கியமான விடயங்கள் நிச்சயம் இந்த நிகழ்ச்சியில் பேசித்தானாக வேண்டியிருக்கின்றது தனது தொப்புள் கொடி உறவுகளை நம்பி வன்னி வந்த ஒரு தமிழனுக்கு வன்னியில் என்ன நடந்தது என்கின்ற உண்மை நிச்சயமாக உலக தமிழ் உறவுகளுடன் பகிரப்பட்டியாக வேண்டும் சீமானின் பயணம் பற்றிய மற்றொரு முக்கிய நபரின் சாட்சியை சுமந்து வருகின்றது அடுத்த உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சி